சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம ஔவையாருடைய மூதுரையில இரு இருபத்தி ஒன்பதாவது பாட்டு பார்க்க போறோம். சரியா? அக்ஷரா, காப்புச்சியுள் சொல்லுமா?
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுழைங்காது துப்ப பூக்குண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாரார் தமக்கு.
பூ கொண்டு ம் வெரி குட். சித்தார்த்த, நான் இருபத்தி எட்டாவது பாட்டு படிக்கிறேன், அதுக்கு பொருள் சொல்லு. கல்லாத மாந்தர்க்கு கற்றுணர்ந்தார் சொல் கூற்றம், அல்லாத மாந்தர்க்கு அறம் கூற்றம், மெல்லிய வாழைக்கு தான் ஈன்ற காய் கூற்றம், கூற்றமே இல்லிற்கு இசைந்தொழுகா பெண். இதுக்கு என்ன பார்த்தோம்?
எப்படி ஒரு வாழை மரம் வந்து பழுத்தோடனே அது வந்து வெட்டினோடனே அது வந்து அப்போ செத்துருமோ, அப்புறம் பக்கத்தில் உடனே வந்துருமோ, அந்த மாதிரி நம்மளோட முட்டாள்தனம் தான் நம்மளுக்கு முடிவாக இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் படித்தவங்க வந்து சொல்லுவாங்க நம்மக்கிட்ட என்ன பண்ணணுன்ட்டு. அது வந்து அவங்க திட்டினாங்கன்னா அதுவே ஏமாற முடியும்.
அவங்க திட்டினாங்கன்னா அது அதுவே யமனா முடியும். அது மாதிரி
அந்த மாதிரி நல்லவங்க ஏதாவது நல்லா நல்லா நடக்கலைன்னா கெட்ட கர்ம வினை வந்து அவங்கள முடிச்சிடும்.
ம் ஆமா. ஆ இறுதியாக ம்
அந்த மாதிரி ஒரு குடும்பம் வந்து ரொம்ப எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவங்க வந்து கணவன் மனைவி அவங்க வந்து குடும்பம் குடும்பம் மாதிரியே இருக்காது.
ம் ம் கணவன் மனைவி ம் ம் சரி, வெரி குட். அதுதான். இப்ப நம்ம இருபத்தி ஒன்பதாவது பாட்டு பார்க்கலாம். அதை படிக்கிறேன் கேளுங்க. சந்தன மென்குரடு தான் தேய்ந்த தான் தேய்ந்த காலத்தும் கந்தம் குறைபடாது, ஆதலால் தம் தம் தானம் தனம் சிறியர் ஆயினும் தார்வேந்தர் கேட்டால் மனம் சிறியர் ஆவரோ மற்று. இதுதான் பாட்டு. இதுக்கு என்ன பொருள்னா, சந்தன மென்குரடு தான் தேய்ந்த காலத்தும் கந்தம் குறைபடாது. கந்தம்னா என்ன? கந்தம்னா என்ன பார்த்தோம், ஞாபகம் இருக்கா?
கந்தம்னா கந்தம்னா மேக்னெட்.
அது காந்தம். கந்தம்க்கு என்ன சொன்னேனா? ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம், வாசனைன்னு அர்த்தம்.
பூ. ம்
சரியா?
சரஸ் அது ஓ
அது அது வந்து தண்ணி, சரஸ்வதினா தண்ணி. சந்தனம், சந்தனம் எப்படி இருக்கும்? ரொம்ப வாசனையா இருக்குமா? சந்தன மென்குரடு அப்படின்னா சந்தன கட்டை. எப்படி சந்தனம் வந்து செய் செய் நம்ம தலை நெத்திக்கிட்டு இருக்கிறோமே, அந்த சந்தனம் எப்படி கிடைக்குதுன்னு தெரியுங்களா உங்களுக்கு? எங்க சொல்லுங்க பாக்கலாம், எப்படி கிடைக்குது
ம் ஆமாம், சந்தனக்கட்டை எடுப்பாங்க.
சந்தன கட்டைய?
சந்தனக்கட்டையை வந்து அது ஒரு போட்டு அது தருவாங்க,
போட்டு தருவாங்க, சந்தன கட்டையை போட்டு தருவாங்க,
அது போட்டு இப்படி
அரைச்சி அரைச்சி தருவாங்க.
அரைச்சு தருவாங்க. கரெக்ட். அதை அதை வந்து அப்படி தேய்க்க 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 அது பொடியாகும். அந்த பொடியில தண்ணியை கலந்து குழைச்சு அதை நம்ம இட்டுனோம்னா அது நல்ல வாசனையா இருக்கும். நிறைய அழியவும் அழியாது. விபூதி அழியிற மாதிரி சந்தனம் டக்குன்னு அழியாது. சரியா? அது சந்தனம் மென்குரடு தான் தேய்ந்த காலத்து, அது அப்படியே கட்டையை அழி பொடி வச்சு தேய்ச்சினே இருந்தோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும்ல, பொடி பொடியாகி அது இத்தினூண்டு இவ்வளவு பெரிய கட்டை வாங்கி வச்சா இத்தினூண்டு கட்டையாயிடும் நம்ம தேய்க்க தேய்க்க.
ம்
அதாவது என்ன சொல்றாங்க ஔவையார், எப்படி சந்தன கட்டை, குரடுன்னா கட்டைன்னு அர்த்தம், அந்த சந்தன கட்டை தேய்க்க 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 அது உடனே இவ்வளவு பெரிய கட்டைன்னா நிறைய வாசனை, இத்தினூண்டு கட்டைன்னா சின்ன வாசனை, கொஞ்சோண்டு தான் வாசனை. அப்படி இருக்கா?
ம்.
சின்ன கட்டையா இருந்தாலும் சரி பெரிய கட்டையா இருந்தாலும் சரி அதே அளவு வாசனை தான் இருக்கும். புரிஞ்சுதா?
ம்.
அந்த மாதிரி ஆதலால் தம் தம் தனம் சிறியர் ஆயினும், தனம்னா இந்த இடத்துல செல்வம்னு அர்த்தம். தார் வேந்தர், தார்னா படைன்னு அர்த்தம், வேந்தர்னா யாரு?
வேந்தர்னா வாரியர்ஸ், சோல்ஜர்ஸ்.
அரசன்.
ஓ.
இல்ல அரசன், ராஜா.
ம்.
தார்வேந்தர் சேனையை கொண்ட அரசன். கேட்டால், அவன் கேட்டால்னா இந்த நீ கேட்டேன்னா அந்த கேடு கேட்கறது இல்ல, கேடு அவன் செஞ்ச கேட்டுனால, அவன் செய்யற தப்புனால.
ம்.
இப்ப ஒரு ராஜா ரொம்ப பணக்கார ராஜாவா இருக்கான், நிறைய செல்வம், பெரிய நாடா இருக்கு, இன்னொருத்தவன் சின்ன நாடா இருக்கு அப்படிங்கறது அவங்கவுங்க செய்யற, எப்படி நமக்கு பிராரப்த கர்மான்னு சொல்றோம்ல, அவங்கவுங்க செய்யற பாவ புண்ணியத்தினால அமைதுன்னு. அந்த மாதிரி ராஜாக்கும் ஒரு ராஜாக்கு பெரிய நாடு, இன்னொரு ராஜாக்கு சின்ன நாடுன்னா அவன் அவன் அந்தந்த ராஜா பண்ண புண்ணியத்தினால நல்ல ராஜா நிறைய பெரிய நாட்டை ஆட்சி செய்யறான், ஒன்னும் இல்லாதவன் சின்ன நாட்டை ஆட்சி செய்யறான். இவ்வளவுதான் வித்தியாசம். மரக்கட்டை சந்தனக்கட்டை எப்படி பெரிய கட்டையும் சின்ன கட்டையும் அந்த மாதிரி பெரிய ராஜா சின்ன ராஜா.
ம்.
மனம் சிறியர் ஆவரோ மற்று. மனம்னா இந்த இடத்துல அவன் அவனோட மன உறுதியை சொல்றாங்க. மனசளவுல இவன் பெரியவன் அவன் சின்னவன் கிடையாது. எப்படி சந்தன கட்டையில எல்லாருக்குமே சின்ன கட்டையா இருந்தாலும் பெரிய கட்டையா இருந்தாலும் ஒரே மாதிரி வாசனை வருதோ அந்த மாதிரி ராஜால அவன் பெரிய நாடு வச்சிருக்கலாம், இவன் சின்ன நாடு வச்சிருக்கலாம், அவங்கவுங்க தனத்தை பொறுத்தது. ஆனா மன உறுதியில ரெண்டு பேருமே ஒண்ணுதான். சத்திரிய குணம் யாருக்கு இருக்கோ அவன் தானே ராஜா.
ம்.
அத அதை தான் சொல்றாங்க. இப்ப ஒரே ஒரு திருக்குறள் மட்டும் உதாரணம் பார்க்கலாம். உடையர் என ஊக்கம், அப்ப ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல உடையர் எனப்படுவது ஊக்கம், அஃதிலார் உடையது உடையரோ மற்று அப்படின்ற இடத்துல மற்று இந்த இதுல என்ன சொல்றாங்க, யாரு கிட்டக்க எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கன்னா எதையாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எந்தூசியாசம், அந்த ஊக்கம்னா ஒரு நம்மளால முடியும் அப்படின்னு யார் எஃபர்ட் போடுறாங்களோ அவங்க கிட்ட எல்லாமே இருக்கு. யார் எஃபர்ட் போடலையோ ஊக்கமே இல்லாம ஆமா எப்ப இருந்தாலும் நான் தோத்துருவேன், எப்ப இருந்தாலும் எனக்கு வராது, எனக்கு எப்ப இருந்தாலும் இது தெரியாது அப்படின்னு நீ வந்து எஃபர்ட்டே ஒரு முயற்சியே செய்யாம எவன் இருக்கானோ அவன்கிட்ட எல்லாமே இருந்தா கூட மற்று, மற்றுன்னா வேற எல்லாமே, மற்று எல்லாமே இருந்தா கூட எதுவுமே இல்லாததுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவார் திருவள்ளுவர். எதுக்கு இதை சொல்றேன், அந்த மாதிரி மனம் சிறியர் ஆவரோ மற்று அப்படின்னா வேற என்ன இருந்தாலும் இல்லாட்டாலும் சரி ஊக்கம் இருந்ததுன்னா அவன் சின்ன ராஜா பெரிய ராஜாங்கிற வித்தியாசம்லாம் இல்ல, புகழ் பெற்று இருப்பான் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அவன் சின்ன நாட்டை தான் ஆட்சி செய்வான், ஆனா அவனோட புகழ் திக்கெட்டும் பரவும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து படிங்க. சந்தன மென்குரடு
சந்தனம் மென்குரடு
தான் தேய்ந்த காலத்தும்
தான் தேய்ந்த காலத்தும் கந்தம் குறைபடாது.
கந்தம் குறைபடாது. ஆதலால் தம் தம் தனம் சிறியர் ஆயினும்
ஆதலால் தம் தம் தனம் சிறிந்த சிறியராயினும்
சிறியர் ஆயினும் தார்வேந்தர் கேட்டால்
தார்வேந்தர் கேட்டால்
மனம் சிறியர் ஆவரோ மற்று.
மனம் சிறியர் ஆவரோ மற்று.
ஆவரோ மற்று.
ஆவரோ மற்று.
ம் இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.